இப்பாடல் ஒரு சேர மன்னனின் செல்வம் மற்றும் அவனது மனித உணர்வுகளைப் பற்றி பாடுகிறது. அவன் பலருக்கும் பகுத்து உணவைத் தந்து வாழ்வின் மேலான தரம் பெற்றான். பரிசிலர் வெறுக்கை துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் பரிசிலர் வெறுக்கை. இதனாற் சொல்லியது சேரலின் கொடை பெருமிதம். பெயர் விளக்கம் பரிசில் நாடி வருவாருடைய சேமித்து வைத்த செல்வத்தைப்போல் விளங்கினான் எனக் குறிப்பார் பரிசிலர் வெறுக்கை என்றனர். அவனையே செல்வமாகக் கூறிய நயத்தால் இப்பாட்டிற்கு இது பெயராயிற்று. கவிஞர் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலைக் காப்பியாற்றுக் காப்பியனார் பாடியது. உலகத் தோரே பலர்மன் செல்வர். எல்லா ருள்ளும்நின் நல்லிசை மிகுமே. வளந்தலை மயங்கிய பைதிரம் திருத்தி. களங்காய்க் கண்ணி நார்முடி சேரல். ஏல் நுகம் சிதையத் தோட்டி ஏவலின். தோட்டி தந்த தொடிமருப்பு யானை. செவ்வுழைக் கலிமா ஈகை வான்கழல். செயலமை கண்ணி சேரலர் வேந்தே. பரிசிலர் வெறுக்கை பாணர் நாளவை. வாழ்த்துதல் கணவன்மள்ளர் ஏரே. மையற விளங்கிய வடுவாழ் மார்பின். வசையில் செல்வ வான வரம்பு. இனியவை பெறினே தனித்தனி நுகர்கெம். தருகென விழையா தாவில் நெஞ்சத்துப். பகுத்தூண் தொகுத்த ஆண்மைப். பிறர்க்கென வாழ்தல் யாகன் மாறே. பலவகைப்பட்ட வளங்களும் தம்மில் கலந்து விளங்குகின்ற நாட்டை அவை நாளும் முறையே கிடைக்குமாறு திருத்திச் செம்மை செய்த களங்காயால் தொடுக்கப்பெற்ற கண்ணியினையும் நாரால் செய்யப் பெற்ற முடியினையுமுடைய சேரமானே, பகையரசருடைய மதில் இடங்கள் சிதைந்து அழியுமாறு நீதான் நின் யானைப் படைகளை செலுத்தும் மறவரை ஏவினை. நின் ஏவலின் படிக்கு சென்ற அவரும் அவ்வாறே அவற்றை வென்று அந்நாடுகளின் காவலையும் நினக்குத் தந்தனர். அத்தகைய துடியணிந்த மருப்பினையுடைய யானைப்படையும் சிவந்த பிடரி மயிரைக் கொண்ட செருக்குடைய குதிரைப்படையும் உடையோனே, பொன்னாற் செய்த உயர்ந்த கழலையும் செயற்பாடமைந்த கண்ணியையும் அணிந்த சேரநாட்டு மறவர்க்கு வேந்தனே, பரிசின் மாக்கள் வாழ்வதற்கு வேண்டும் செல்வமாக விளங்குவோனே. பாணர்கள் பாடிப் போற்றும் நாளொலக்கத்தை உடையவனே, ஒளி பொருந்திய நுதலை உடையார்க்குக் கணவனே, போர்வீரர்க்குள் சிங்க வேறு போன்றவனே, குற்றமற விளங்கிய போர்ப்புண்ணின் வடுவானது நிலைத்திருக்கும் மார்பினைக் கொண்டோனே, குற்றமற்ற செல்வத்தை உடையோனே, வானவரம்பன் என்னும் பெயரைக் கொண்டோனே, இனியவையான பல பொருள்களைப் பெற்றனமாயின் அவற்றைத் தனித்தனியாக யாமே நுகர்வோம் எம்பால் அவற்றைத் தருக என்று தானே கொள்ளுதற்கு விரும்பாத கெடாத நெஞ்சத்தைக் கொண்டோனே, பிறருக்குப் பகுத்துண்ணும் உணவைத் தொகுத்து அனைவருக்கும் பகுத்து தந்த ஆண்மையாளனே, நீதான் பிறர்க்கெனவே வாழ்கின்றன.
ஆதலினாலே உலகத்தே வாழ்வோருட் செல்வம் உடையோர் பலராயினும் அவர் எல்லாரும் பெற்றுள்ள புகழ்களுள் நின் நல்ல புகழே மேம்பட்டு நிற்கும் இதனை அறிவாயாக பெருமானே. மீண்டும் அவற்றை தன் மறவர் முதலியோருக்குப் பகுத்து அளித்தல். பரிசிலர் புலவரும் பாணரும் கூத்தரும் முதலியவரான கலைஞர். இவர் தம் தொழிலைக் காட்டிப் பரிசிலாகவே பொருளைப் பெற வருபவர் ஆதலின் பரிசிலர் என்றனர். இரவலர் என்பார் வேறு. களங்காய்க் கண்ணியும் நார்முடியும் பூண்டது ஒரு காரியம் பற்றி வஞ்சினம் உரைத்து அது முடிக்கும் வரை என்க. அதனை முடித்த பின் பனம்பூ கண்ணியும் பொன் முடியும் புனைந்தனன் இவன். இவனுடைய இச்செயல் நன்னனை வென்றதாகலாம் என்பர். இந் நன்னன் ஆனைமலைப் பகுதியிலிருந்தவன், சேரலால் அழிக்கப் பெற்றவன் என்பர். பிறர்க்கெனவே நீ வாழ்தியாதலால் எல்லாருள்ளும் நின் நல்லிசை மிகும் என்று உவப்புடன் வாழ்த்துகின்றார் புலவர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.